ரசூல் அல்லாவுக்கல்லா எப்படி எல்லாம் கொடுத்தான்னு தெரியுமா ரசுல்லா ஒரு பணக்காரர் ஒரு செல்வந்தர் பர்ஸ்ட் சோதனை தெரியுமா ஹதீஜா அம்மாவோட இருக்க போல ஒரு பெரிய பிசினஸ்மேன் பெரிய பிசினஸ் அந்த அம்மா எ பெரிய சல்லிக்காரன் அந்த அம்மா பெரிய சல்லி மாஷா அல்லா அற்புதமான குடும்பம் ஆறு குழந்தைகளை பெத்தெடுத்திருக்கிறாங்க அமர்களம்மா ஓடுது அல்லாஹ் முதல்ல கேட்டது என்ன ரசுல்லாவ அல்லா ஏழையாக்கினேன் ரசுல்லா ஒரு டிரஸ்ஸோட ஈராக் வைக்கி போனாங்க

சின்ன சின்ன குழந்தைகள் உங்களுக்கு இருக்கிற உங்க பொண்டாட்டி மௌத்தாகினா அந்த ஜனாசாவை நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க அல்லா உட்காந்து கொஞ்சம் யோசிங்க இன்னைக்கு ராத்திரி உங்க மனைவி சின்ன சின்ன குழந்தைகள் நீங்க நினைச்சாங்க பாத்திமார்கள் பெரிய வயசு பெரிய சின்ன சின்ன பிள்ளைகள் அவங்க சின்ன வயசு மனைவி போனா வீட்டுல ரோட்ல போனா ஏச்சி வீட்டுக்கு வந்த இருக்கிறாங்க ரோட்ல போனா அவர் சொல்ற பிரச்சாரம் அவருடைய பணம் இல்லை இப்ப அவர் நிறைய தர்மம் பண்ணிட்டாரு மக்களுக்கு நிறைய கொடுத்துட்டாரு

உம்மாவும் இல்ல உறவுகளும் இல்லை அதனோடு அல்லாஹ் வளர்த்தெடுக்கிறான் இப்படி அல்லாஹ் கல்வி ஸ்ட்ரென்த் படுத்துறான் அல்லாவுடைய தூர் அப்படி அப்படி எல்லாம் வர்ற நேரம் இது எல்லாம் தாங்கினா அல்லா நிறைய கொடுக்கலாம் பணத்தை கொடுக்குறான் ஆனா ஒழுக்கத்தோட வாழ்றார் நேர்மையா நடக்கிறார் அல்லாஹ் ஒன்றை கொடுக்கிறான் கதீஜா அம்மாவை எடுக்கிறான் ஒரு வருஷத்துல மூணு அட்டாக் ஹார்ட் அட்டாக் மாதிரி மூணு அடி ஹாமுல் ஹசுன் வரலாறு ஒரு பியர் சொல்லுவாங்க அடி வந்த ஒரு அடிக்கு மேல அடுத்த அடி உங்களை நேசிக்கிறான் அல்லா நேர்மையான ஒரே ஆண்டி ஆயிஷா நாயிட்டு கேட்டாங்க ரசூலல்ல ரசோலா என்ன சொன்னாங்க கஷ்டமான நாள் பேசிட்டு இருக்காங்க ஐஷா ரசோலா ஐசா நாய் சொன்னாங்க யார் ரசோலா உகது நாள் தானே உகது நாள் தானே ஏன் உகது நாள் ரசுல்லாக்கு பல்லாள் ரத்தம் இதால் ரத்த ரசோலா மாங்கி விழுந்துட்டாங்க ஆல்மோஸ்ட் எல்லாரும் மௌத்தன் நினைச்சாங்க ரசூலா மௌத்தன் நினைச்சாங்க அதனால ஆயிஷா நாய்க்கு தெரிஞ்சது மதியம் நான் வரலாறு சொன்னாங்க யார சூழல்லா யார சூழல்லா உகதுடைய நாள் ரசோல்லா சொன்னாங்க இல்ல தாயிப்ல நான் ஓட ஓட அடிச்சாங்களே அதான் கவலையான நாளுலா உகது இல்ல ஆயிஷா உகது இல்ல அன்னைக்கு நான் தனிய உகதுல நிறைய பேர் பல்லு தாயிப்ல நான் உங்கள்கிட்ட போய் கெஞ்சினேன் இஸ்லாத்து சொன்னேன் யாருமே இல்ல என்ன ஓட விட்டு அடிச்சாங்க அவர் உளுந்தார்ற சூழல்லா உளுந்தா அது நடந்த ஆண்டு தான் அபூ தாலிம் செத்து போறார் அபூ தாலிம் மரணிக்கிறார் அந்த ஆண்டு அதே ஆண்டு தான் ஹதீஜா அம்மா மூத்தாகிறாங்க அல்லாஹுடைய நல்லடியார் அல்லாஹ் கல்வை ஸ்டன் படுத்துனா படியுங்க இது ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்க்கை என்பது ஜேர்னி ஏன்ட லைஃப்ல அடுத்தது என்னென்ன நடக்கப்போகுது தெரியும் அல்லாஹ் பெருசா நடக்கும் அது உண்மை அது உண்மை அல்லா நேசிச்சா பெருசா நடக்கும் உங்க வாழ்க்கையில பெருசா நடக்கும் நீங்க நேசிக்கிறது எல்லாம் அல்லாஹ் எடுத்து கேட்பான் சொர்க்கம் வேணுமா நான் வேணுமா அது வேணுமான் அல்லாஹ் கேட்பான் பதிலை ரெடி பண்ணுவதுக்கு தான் இந்த களம் அல்லாவுடைய நிலடி அழிவு வாழ்க்கை நடந்து ஆக வேண்டியது இது நடந்தாகும் யாருக்கும் தப்பையாளது ஒரு மோமின் இதை நம்புறான் அடுத்த நாள் சுகம் இல்லை அடுத்த நாள் இறைவனுடைய அன்பால் சுகம் அனுபவிக்க போறீங்க அல்லாவோட பேசி சுகம் அனுபவிக்க போறீங்க இது அடுத்த நாள் என்னாச்சு ஒரே ஆண்டி ஹதீஜா அம்மா வீட்டுக்கு வந்து அமைதிப்படுத்துறவங்க அவங்க வெளியே போன அபு தாலிப் வந்து நிப்பாரு குறைசிகள் சும்மா அரிப்பாங்க அபு தாலிப் முன்னாடி வந்த அப்ப பொண்டாட்டியை இழந்துட்டாங்க சின்ன சின்ன குழந்தை வீட்டுக்கு வந்தா எப்படி வெளிய போனா பிரச்சாரம் பண்ண அடி ரசூல்லா கேச்சி பலத்தை இது இப்ப ஏழாவது மட்டும் தாய்ஃப்ல போய் பாக்குறாங்க அங்கேயும் அடிச்சு காயப்பட்டாங்க தாயிஃப் ஒரு நூறு கிலோமீட்டர் மக்காவில இருந்து ஊரடங்கு மாத்தி பாக்குறாங்க சொல்லி பாக்குறாங்க

அடுத்த மகன் மௌத் ரசுல்லா மௌத்தாக முன்னாடி ரசுல்லாவுடைய ஆறு புள்ளைகள மௌத் ஆயிட்டாங்க ஒரு வாப்பாவுக்கு ஆறு ஜனஜாவுக்கு குழந்தையிட ஜனாஜாவுக்கு கலந்து கொள்ற நீங்க நினைக்கிறீங்களா அது சாதாரண விஷயம் அல்லாஹ் உடன் டேர்லயே வாப்பா உயிரோட நிக்கிறாரு அவருடைய ஆறு புள்ளைகளுடைய ஜனாஜாவுக்கு அவர் குழந்த கொள்றார் ஃபாத்திமா ராஜ ஜனஜாவை தவிர ஆறு புள்ளைகளுக்கு ஜனாஜா தொழுவிக்கிறாரு ஆறு புள்ளைகளை கபருல போய் அடக்குறார் நீங்க நினைக்கிறீங்களா இது சாதாரண வழி என்று இது சாதாரண வருத்தம் அவர் ஒவ்வொரு இரவும் இறைவனோட நெருங்கினார் தான் பாடம் அல்லாவுடைய இதுதான் துனியா ரசோலாட்ட வந்து ஒரு ஆள் சொன்னார் நான் நல்லாவே நேசிக்கிறேன் யோசிச்சுதான் சொல்றியா ஆமா நான் நல்லா நேசிக்கிறேன் உங்களை நேசிக்கிறேன் கடல் அலை வருவது போன்ற பிரச்சனை வரும் என்றாங்க ரசோலா ஏன்னா உங்களுக்கு வந்துச்சு அல்லாஹுடைய நல்லடியார்களே அதனால நான் சொல்றேன் வாழ்க்கையில பிள்ளைகள் எல்லாம் போச்சு எல்லாத்துக்கும் பிற வீடு வாசலண்டி இருந்த சொந்த பூமி அதை விட்டே போ சொன்னான் அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துட்டு ரசூல்லாக்கு எல்லாத்தையும் கூட ஒன்று விருப்பம் பைத்துல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் பறக்க பறக்கப்போக்கிலே அல்லா அடையாளத்தை வச்சான் ஆமுல் ஃபீல் யானை ஆண்டு யானைகள் வந்து காபாவை உடைக்கிறதுக்கு வந்த ஆண்டுதான் ரசூல்லா பறக்குறாங்க ரசூல்ட்ட இயல்புலையே காவித்துல்லாவுட ரசுல்லாவுக்கு ஒரு இறக்கம் இருந்துச்சு புகாரில் ஒரு ஹதீஸ் வருது மக்காவில் ஒரு கல் இருக்குது அவர் சாதாரண மனிதர் சஹி அனசதி புகார்ல வருது நான் கடந்து போவேன் அந்த கல் எனக்கு சலாம் சொன்னது பழமையாக சொல்லும் அசலாமா ஆலைக்கம் அவர் நபி இல்லை மக்காவுல அல்ல அந்த அடையாளங்கள் ரசூல்லாக்கு ஆரம்பத்திலே காட்டின ரசூல்லா பிறகு சொல்றாங்க பிறகு சொல்றாங்க ஹஜூர்ல அஸ்வதுடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியும் ஹஜூர்ல அஸ்வது யார் தூக்கினது எல்லாம் தெரியும் அல்லாவுடைய பெரிய விஷயங்கள் மக்கள் இருக்கு அந்த ரசூலுடைய கல்பு மக்காவுல பறி போயிருந்துச்சு ரசூல திரும்பி பார்த்துட்டு தான் போனாங்க காபா உன்னை விட்டு போயில இன்றைக்கு ஹரத்துக்கு போற எனக்கும் உங்களுக்கும் காபத்துள்ளாவை பிரிய இயலாது இன்றைக்கு ஹரத்துக்கு போற எனக்கும் உங்களுக்கு அது போகணும் என்ற உணர்வு வருவது அல்லாவுடைய ரசூலுல்லா அந்த மண்ணில் பிறந்தவர் அந்த உணர்வோடு இருந்தவர் அவர் திரும்பி பார்த்து சொன்னார் நெறிய பிரிய முடியாது மக்காண்டா அல்லா சொன்னான் போக வேண்டும் என்றான் அல்லாஹ் அந்த ஊரை எடுத்தான் உடமை எடுத்தான் சொத்தை எடுத்தான் ஒரே ஒரு Dress ஓட போனார் மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் நான் கேட்கிறேன் இது எல்லastype விட வேற என்ன சோதனை